Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து. நம்ம இப்போ Group4 New syllabus தினமும் டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் தான் பார்க்க போகிறோம். வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினைமுற்று பார்த்தாச்சு, வினையெச்சம் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம வினையால் நனையும் பெயர் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வினையால் நனையும் பெயர்னா என்ன, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன், அதுக்கப்புறம் ஷார்ட் நோட்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்குள்ளே நம்ம போயிடலாம். சரிங்களா? ஓகே, வினையால் நனையும் பெயர்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? 10th new புக்கில் வினையால் நனையும் பெயர்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. வினையால் நனையும் பெயர்னா என்னன்னு சொல்கிற பாருங்க. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மை அடைந்து வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது. சரிங்களா? அது வந்து பார்த்தா வந்து புரியாது, எக்ஸாம்பிள் பார்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து புரியும். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் இன்னொரு பயனிலையை கொண்டு முடிஞ்சது அப்படின்னா அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினையால் நனையும் பெயர் அப்படின்னுவாங்க. இது மூன்று காலங்களில் வரும். சரிங்களா? மூன்று காலம்னா என்ன? நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். மூவிடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த மூணு இடங்கள்லையும் வரும், மூன்று காலங்களையும் வரும். இது மறக்கவே கூடாது. சரிங்களா? ஓகே, எக்ஸாம்பிள் பாருங்க. வினையால் நனையும் பெயர்னா நீங்கள் ஞாபகம் வச்சுப்பீங்க. அரசவுண்டில் வந்துச்சு அப்படின்னா அது ஈஸியாக வினையால் நனையும் பெயர் அப்படின்னு சொல்லி போட்டுருவீங்க. அப்படி மட்டும் போடக்கூடாது. நமக்கு நிறைய ட்விஸ்ட்டு வைப்பாங்க TNPSC-யில். அரசவுண்டில் வந்து வினையால் நனையும் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடாது. இப்போ பாருங்க, வந்தவர் அவர்தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு வினைமுற்று பெயரோட தன்மை அடைஞ்சிருச்சு, வந்தவர்னு சொல்லி அடைஞ்சிருச்சு. வேற்றுமை உருபு, வேற்றுமை உருபுனா என்ன? ஐயாள்கு இன்னது கண், ஐயாள்கு இன் அது கண் சொல்லிட்டு இருக்கா. வந்தவர் அவர்தான் சொல்லிட்டு வேற்றுமை உருபை ஏற்கும் இல்லைன்னா ஏற்காம இன்னொரு பயனிலையை கொண்டு முடியுதுல வந்தவர் அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா வினையால் நனையும் பெயர். இங்க பாருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுத்தார்ன்றது ஒரு வினைமுற்று முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அந்த முடிஞ்ச தன்மையை முடிஞ்சு திருப்பி வேற்றுமை உறுப்பை ஏற்றும் ஏற்காமல் என்னது இன்னொரு பயனிலையை கொண்டு முடியுது. அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினையால் நனையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல தொழிற்பெயருக்கோ வினையால் நனையும் பெயருக்கோ உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. நம்ம வினையால் நனையும் பெயரை மட்டும் பார்க்கலாம். தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். சரிங்களா? ஒரு தொழிலை செய்து வந்தவர் அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அடுத்தது மூவிடத்திற்குரியது காலம் காட்டும். மூவிடம் சொன்னோமா? தன்மை, முன்னிலை, படர்க்கை. மூவிடத்திற்குரியது தன்மை, முன்னிலை, படர்க்கை, காலம் வந்து காட்டும். நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமா சொல்லி வந்தவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி காலத்தை வந்து கரெக்டாக காட்டுதா? அப்போ காலத்தை வந்து காட்டும், மூவிடத்திற்கு வந்து உரியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
இங்கே பாருங்க, எக்ஸாம்பிள் பாருங்க. பாடியவள், சரிங்களா? பாடியவள். அடுத்தது படித்தவர். படித்தவர் அரசவுண்டு பேசிக்காக அரசவுண்டில் முடிச்சுன்னு சொல்லி நீங்கள் வந்து என்ன போடுவீங்க? படித்தவர். ஓகேவா? படித்தவர்னு வந்ததுனால நீங்கள் வந்து வினையால் நனையும் பெயர் போடுவீங்க. இந்த பாடியவள் பாருங்க, பாடியவள் சாரதா. ஒரு செயல் வந்து செய்கிறவங்க யார் செய்யறாங்களோ, இப்போ ஒரு செயல் இருக்குது, இங்கே சாரதா பாடினால்னா சாரதா வந்து பாடியிருப்பான். ஆனால் பின்னாடி போட்டு பாருங்க, சாரதா அப்படின்னா ஒரு செயல் செஞ்சு முடிச்சிட்டாங்க, அது இன்னொருத்தவங்களை வந்து குறிக்குது. அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினையால் நனையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ பாடியவள் சாரதா அப்படின்னு சொல்லி குறிக்குது. அது இங்கே தொழில் பெயரில் பாருங்க, வினை பெயர் தன்மையாகி வினையை உணர்த்தி நிற்கும், படர்க்கைக்குரியது, காலம் காட்டாது, பாடுதல், படித்தல். தொழில் பெயர்னா தள்ள முடியும் தெரியும். இது நம்ம தனியாகவே ஒரு வீடியோஸ் வந்து பார்க்கலாம். இது ரெண்டுக்கும் புக்கில் டிஃப்ரென்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதனால நான் நோட் பண்ணி உங்களுக்கு சொன்னேன். அடுத்தது பாருங்க, மகிழ்ந்தோர், சரிங்களா? அது என்ன சொன்னேன்? ஒரு வினையா ஒரு செயல், வினையோ இல்லை ஒரு செயலையோ வந்து குறிக்காம, அவங்க என்ன சொன்னாங்க? ஒரு வினை முற்றுன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு வினை முற்றுன்னா ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சிருக்கும், அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினை முற்றுன்னு சொல்லுவோம். அந்த வினையோ செயலையோ குறிக்காம யார் அந்த செயலை செய்கிறாங்களோ அவங்கள குறிக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினையால் நனையும் பெயர்னு நம்ம சொல்லுவோம். இப்போ மகிழ்ந்தோர் அப்படின்ட்டு இருக்கு. மகிழ்ந்தோர்ன்றத அந்த வினையை குறிக்காம யார் அந்த செயலை செஞ்சாங்களோ, மகிழ்ந்தோர் கண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? மகிழ்ந்தோர் கண்ணன், மகிழ்ந்தோர் கயல்விழி அப்படின்னா யார் அந்த செயலை செய்கிறாங்களோ அவங்கள குறிக்காம செஞ்சு முடிச்சவங்களை குறிக்குது பார்த்தியா, யாரோ செய்கிறாங்க பார்த்தியா, அவங்கள குறிக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? வினையால் நனையும் பெயர். இதில் பாருங்க, சொன்னோர். சொன்னோர்னா வினையால் நனையும் பெயர். யாரோ சொல்கிறாங்க, ஆனால் சொன்னவங்களை குறிக்காம யாரோ அந்த செயலை செஞ்சவங்களை குறிக்குது பார்த்தியா, அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினையால் நனையும் பெயர். அடுத்து அறிவார் வல்லார் பாருங்க, அவங்க அவங்க நல்லா அறிவானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா அறிவாக இருந்ததுனால தான் அந்த செயலை வந்து செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த செயலை குறிக்காம யார் அந்த செயலை செய்கிறாங்களோ அந்த கருத்தை வந்து குறிச்சிச்சுன்னா அதுதான் வினையால் நனையும் பெயர். கேள்வியானான், சரிங்களா? கேள்வின்னு என்ன? நாணத்தில் சிறந்தவன், சரிங்களா? அவங்க தான் நாணத்தில் சிறந்தவங்க, ஆனால் அவங்கள குறிக்காம வேற யாரோ ஒருத்தவங்கள கேள்வியானான்னு சொல்லிட்டு குறிக்குது. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? வினையால் நனையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? இப்போ வேர் சொல் வினையால் நனையும் பெயர் பாருங்க. அடி அப்படின்னா வினையால் நனையும் பெயர் என்ன? அடித்தாரை. பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தவனைன்னு வரும். பார் அப்படின்னா பார்த்தவனைன்னு சொல்லி நம்ம எழுதணும். மலர் அப்படின்னா மலர்ந்தானை. மலர் அப்படின்னா மலர்ந்தானை, சரிங்களா? அடித்தாரை, அடித்தாரை, ஓகேங்களா? அடித்தாரை அதாவது யாரோ அடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? அப்போ அடித்தவங்களை குறிக்காம யாரோ அந்த செயலை செய்கிறவங்களை குறிக்குது. அதே மாதிரி தான் பார்த்தவனை, சரிங்களா? பார்த்துட்டான், அவங்கள குறிக்காம பார்த்தவங்களை வந்து குறிக்கிறது. அடுத்தது மலர்ந்தானை, அந்த பூ மலர்ந்துச்சு, அதை வந்து குறிக்கிறது. அடுத்து பாருங்க, செய்தவள், செய்தவள், செய்தவள். அடுத்து பாருங்க, கத்து, கத்துவதை, கத்துவதை. அடுத்து பாருங்க, எழு, எழுந்தாரை, எழு, எழுந்தாரை. அடுத்து தடு, தடுத்தவனை, வா, வந்தானை. அடுத்தது விடு, விடுத்தானை. சரிங்களா? விடு, விடுத்தானை. வேய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேய்ந்தவரை, வேய்னா வேய்ந்தவரை. வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைதாரை. வரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரைந்தவனை. படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தவளை. கூடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடினாரை. கள கள அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலந்தவனை. கொடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்தவர். கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றானை. தொடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டவரை. வீழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீழ்ந்தவரை. அடுத்தது கான் அப்படின்னா கண்டவரை. உடை அப்படின்னா உடைத்தவரை. ஓடு அப்படின்னா ஓடினானை. அடுத்து எழுது அப்படின்னா எழுதியவனை. உழு அப்படின்னா உழுதவரை. அஞ்சு அப்படின்னா அஞ்சியவரை. பூண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டாரை. சரிங்களா? அடுத்தது நறுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நறுக்கு அப்படின்னா நறுக்கியானை. அடுத்தது பேசு அப்படின்னா பேசானை. வில் அப்படின்னா விற்றானை. நோக்கு அப்படின்னா நோக்கினானை. ஓம்பு அப்படின்னா ஓம்பியவரை. அடுத்தது இயம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயம்பியவரை. இயம்புனா என்ன வரும்? இயம்பியவரைன்னு சொல்லி வரும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தோம்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். இதில் நான் சொல்கிறேன் பாருங்க, வரை இவ்வேர்ச்சொல்லை வினையால் நனையும் பெயராக்குகன்னு சொல்லியிருக்காங்க. வரை தல், தள்ள முடிஞ்சால் தொழிற்பெயர். ஓகே. அடுத்தது வரைந்த, ஆள முடிஞ்சால் பெயரெச்சம், ஊழ முடிஞ்சால் வினையெச்சம். அப்போ வினையால் நனையும் பெயர் என்ன வரும்? வரைந்தவன். வரைந்தவன் சொல்லிட்டு அவன் செஞ்ச செயலை குறிக்காம இன்னும் யாரோ அந்த இதை வந்து குறிக்கிறது இல்லையா, வரைந்தவனே அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, பெரு என்ற வேர்ச்சொல்லோட வினையால் நனையும் பெயர் பெற்றான். சரிங்களா? பெற்றான், பெற்றான். ஓகேங்களா? அடுத்தது பெறுவான், காலத்தை வந்து குறிக்குது. பெறுகின்றான். இது மூணுமே பார்த்தீங்கன்னா காலத்தை குறிக்குது. சரிங்களா? பெற்றான். ஓகேங்களா? பெறுகிறான், பெறுவான் எதிர்காலத்தில். அடுத்தது பெறுவான். ஓகேவா? இது மூணுமே காலத்தை வந்து குறிக்குது. இது மட்டும்தான் பெறுபவன் சொல்லிட்டு, பெறுபவன் சொல்லிட்டு வினையால் நனையும் பெயரை வந்து குறிக்குது, பெறுபவன் சொல்லிட்டு. அடுத்தது பாருங்க, செய் என்னும் வேர்ச்சொல்லோட வினையால் நனையும் பெயர் செய்தீர், செய்வாய், செய்தவன். சரிங்களா? செய் அப்படின்னா செய்பவன். ஓகேவா? செய்தவன் அந்த மாதிரி தான் வரும், அந்த மாதிரி தான் வரும். அடுத்தது பாருங்க, படி என்ற அடிச்சொல்லிலிருந்து வினையால் நனையும் பெயர் எடுக்கிறத சொல்லிருக்காங்க. படி அப்படின்னா படித்தவர், இது ஈஸியாக போடுறான். ஆனா என்னது? பெயரெச்சம். தள்ள முடிஞ்சால் தொழிற்பெயர். படித்து அப்படின்னா வினையெச்சம். அப்போ லாஸ்ட்டாக இருக்கிறதா வந்து வரும். இப்படியும் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி மீதி மூணு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து நீங்கள் போட்டுடலாம். வா என்னும் வேர்ச்சொல்லோட வினையால் நனையும் பெயரை உங்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பாருங்க, வந்து, வந்தான், இது வந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லி வருது. இது வினை முற்று. இது பாருங்க, வந்த அப்படின்னா இது பெயரெச்சம், இது வினை எச்சம். வந்தவர் அர் சவுண்டில் முடியுது. அது இல்லாமல் ஒரு செயலை யார் செய்கிறாங்களோ, ஒரு செயலை குறிக்காமல் யார் செய்கிறாங்களோ அவங்கள குறிக்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்? வினையால் நனையும் பெயர்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, அடுத்தது பாருங்கள். சூழ் என்னும் வேர்ச்சொல்லோட வினையால் நனையும் பெயர். சூழ்ந்த பெயரெச்சம், சூழ்தல்னா தொழிற்பெயர், சூழ்ந்து அப்படின்னா வினையெச்சம். அப்போ மீதி என்ன இருக்குது? வினையால் நனையும் பெயர் தான் இருக்குது. அர் சவுண்டில் முடிஞ்சிருக்கு. அப்போ வினையால் நனையும் பெயர் நம்ம சொல்லுவோம், சூழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அடுத்தது படி என்னோட வேர்ச்சொல்லோட வினையால் நனையும் பெயர். ஓகேங்களா? படித்தனர், படிப்பான், படிக்கிறான், இதெல்லாமே காலத்தில் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ வினையால் நனையும் பெயர்னா அர்சோனில் வந்திருக்கான்னு பாருங்கள். அர்சோனில் வந்திருக்கு. அப்போ படித்தவர். ஓகேவா? அடுத்தது தா என்ற வேர் சொல்லின் வினையால் நனையும் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தவர், தந்தவர். ஓகேவா? தந்து, தந்தது, தந்த, இது பெயரெச்சம், இது வினையெச்சம். இது கண்டிப்பாக வராது. இப்போ தந்தவர் தான் வந்து வரும். ஈஸியாக நம்ம ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி கூட நம்ம வந்து ஈஸியாக வந்து போடலாம். படி என்ற வேர்ச்சொல்லுக்கு மிக சரியான வினையால் நனையும் பெயர். சரிங்களா? படித்தவனை, அவனைன்னு முடியும். ஓகேங்களா? அவனை. படித்தார். ஓகேங்களா? இது வராது. படித்தவனை பாருங்க, படித்தார் இங்கே அரசு முடிஞ்சிருக்கு. அப்போ படித்தார் தான் வரும்னு போடக்கூடாது. படித்து முடித்தான், படிக்கின்றான்னு போடக்கூடாது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? படித்தவனைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. படித்தவனை அங்கே நிறைய எக்ஸாம்பிள் சொன்னால அதை பார்த்தாலே ஓரளவுக்கு இது நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டலாம். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள வேர் சொல்லின் வினையால் நனையும் பெயரை கண்டறிக. அரைதல் தொழிற்பெயர், அரைந்த பெயரெச்சம், அறையும் அப்படின்னா வினைமுற்று. ஓகேங்களா? அப்போ அரைந்தவர் தான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? அரைந்தவர். அரைந்தவர் அப்படின்னு அரசு ஒன்று முடிஞ்சிருக்கு. அப்போ வினையால் நனையும் பெயர். ஓகேவா? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கேன். ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.